உன்னருகில் கரைந்து நான் போனேன். ஆண்கள் வெட்கப்படும் தருணம் உன்னை பார்த்த பின்பு நான் கண்டு கொண்டேன். இடி விழுந்த வீட்டில் இன்று பூச்செடிகள் பூக்கிறதே, இவதானே உந்தன் பாதி, கடவுள் பதில் கேட்கிறதே. வியந்து வியந்து உடைந்து உடைந்து சரிந்து சரிந்து மிரண்டு மிரண்டு இந்த நிமிடம் மீண்டும் பிறந்து உனக்குள் கலந்து தொலைந்து தொலைந்து. எங்கேயோ பார்த்த மயக்கம், எப்போதோ வாழ்ந்த நெருக்கம், தேவதை இந்த சாலை ஓரம் வருவது என்ன மாயம் மாயம். கண் திறந்து இவள் பார்க்கும் போதும் கடவுளை என்றும் நம்பும்.
ஏய் இன்னிசை, காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்க என்னடி? பேச பேச நீ பாட்டுக்கு எங்கேயும் அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இருக்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்க மனசுல? ஆ, என்னை மனுஷியா மதிக்கிறதே இல்லை இந்த வீட்டுல யாரும். இந்த கத்து கத்துறனே, ஏ பாக்குறாளா பாரு. மா மா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆ சொல்லுமா, ஏமா இந்த கத்து கத்துற? ஏண்டி என் அண்ணன் பையன் வந்திருக்கான், ரெண்டு பேரும் என்னமோ அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நீ என்னன்னா யோசிச்சுட்டே நிக்கிற, அவன் என்னன்னா செஞ்சு வச்ச பிள்ளையார் மாதிரி நின்றுட்டு இருக்கா. என்ன ஏதுன்னு வந்தவங்கள வாங்கன்னு கூட கூப்பிட மாட்டீங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு திமிராயிடுச்சா? இவனையா? இவன் எதுக்கு நாங்க கூப்பிடணும், நீ கூப்பிட்டுக்க. ஏய் இசை, என்ன உனக்கு வாய் அவ்வளவு நீளமா போகுது? அவன் உன்னோட பெரியவன்ல, அதுவும் இல்லாம எங்க அண்ணன் பையன், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஒழுங்கு மரியாதையா பேசு. வீட்டுக்கு வரவங்கள்ட்ட இப்படிதான் பேசுவியா? இப்பதான் வெளியே கிளம்பி நின்னேன், இவன் வேற வந்துட்டான். இவன் மூஞ்சில முடிச்சுட்டு போனா போற காரியம் விளங்குற மாதிரிதான். என்னென்ன நடக்க போதோ கடவுளே, நீ தான் காப்பாத்தணும். சொல்லிட்டே இருக்கேன்லடி, இன்னும் ரெண்டு பேரும் அப்படியே நிக்கிறீங்க.
ஏம்மா அப்படி பண்றீங்க? வீட்டுக்கு வரவங்கள வாங்கன்னு சொல்லி கூப்பிடணும்ல.
அத்தை விடுங்க, எனக்கு டைம் ஆயிடுச்சு. இந்தாங்க துணி. நீ இதை வாங்கிட்டு விட்டீங்கன்னா நான் கிளம்பிடுவேன். எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு. பிள்ளைங்க தானே, அது எதுவும் கூப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் அந்த பிள்ளைங்க ஒன்றும் பார்க்கறதும் இல்லை, அந்த அளவுக்கு நான் பார்க்குறேன். இந்தாங்க.
கவின், நீ எதுவும் கோவிச்சுக்காதப்பா. அத்தை மேலதும் சங்கடமா இருக்கா. அவளுங்க ஏன் இப்படி பண்ணாளுங்கன்னு எனக்கு தெரியல. நீ அதுக்குன்னு வீட்டுக்கு வராம கராம இருந்துடாதப்பா. நான் அவளுங்கள்ட்ட சொல்லி நான் புரிய வைக்கிறேன். என்ன இருந்தா இருந்தாலும் வீட்டுக்கு யார் வந்தாலும் வாங்கன்னு கூப்பிடணும்ல. பைத்தியம் பிடிச்ச நான் இந்த மாதிரி ஏன் தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காளுங்கன்னு தெரியல.
அத்தை விடுங்க, நான் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வேற இங்கே வராமல் எங்கே போக போகிறேன்? நம்ம வீட்டுக்கு வராமல். இந்தாங்க, நான் கிளம்புறேன்.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. அண்ணனையும் அண்ணியும் கேட்டதா சொல்லு. இங்க நடந்தது எதையும் சொல்லிடாத கவின், அவங்க வேற என்னை ரொம்ப தப்பா நினைச்சுக்குவாங்க.
ம் இவ இருக்க இருக்கு இவன் உலக அழகியான். ஒரு மூஞ்ச காட்டுறா, அப்புறம் மூஞ்ச ம் மவரைய பாரு, எரும மாடு கணக்கா நல்லா தின்னு தின்னு பண்ணு மாதிரி இருக்கு. மவரைய பாரு, இதுல ஒரு சோடா புட்டி வந்த இவளை போய் லவ் பண்றாங்களா லவ். என் முகத்துல முடிச்சுட்டு போனா விளங்காதுன்னு சொல்லி சொல்றா. இவ இப்போ அப்படியே இவ அப்படியே உலக ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கா. இவ இருக்கிறா நல்லா தின்னு தின்னுட்டு என்ன நாட்டுக்கோழி மாதிரி அப்படியே மூஞ்ச வச்சு நிக்கிறா. என்கிட்ட பேசுறா. நான் என்ன என் மூஞ்ச பார்த்துட்டு போனா இவளுக்கு வேலை ஆகாதான், ஒரு இதுவும் விளங்காதான். பேசிக்கிறேன், வெளியே வந்தானே அவனும், நான் வெளியே தானே இருக்கேன் வாடி.
ஏண்டி அறிவு கட்டவளுங்களா? ஆ, வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்க முன்னாடி என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு தெரியாதா? ஆ, உங்களுக்கு என்னடி அவ்வளோ திமிரு? ரெண்டு பேரும் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? ஏண்டி நீங்க ரெண்டு பேரும் அப்படியே உலக அழகி ஐஸ்வர்யா? ஆ, இதுல வேற நான் மாமனை தான் கட்டிக்குவேன், நான் மாமனை தான் கட்டிக்குவேன். நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க, எவனுமே திரும்பி கூட பார்க்க மாட்டானுங்க உங்க மொவர கட்டைய. யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு ஒரு விவஸ்தை கூட இல்லை. நீங்களா படிச்சு தானே இருக்கீங்க? ஆ, இல்ல படிக்காத முட்டாளா இருக்கீங்களா? மா சும்மா ஏமா கத்திக்கிட்டே இருக்க, கம்முன்னு இருக்க மாட்டேன். என்ன கத்திக்கிட்டு இருக்கனா? செவிலியெல்லாம் திருப்பி விட்டுருவோம் பாத்துக்க, ஒழுங்கா பேசு என்கிட்ட. எது செவிலி திருப்புவியா? நான் என்ன சொன்னேன் அவனை? ஆ, பின்ன வீட்டுக்கு வந்தவங்கள வான்னு கூப்பிட்டா என்ன உனக்கு ஆயிரும்? அவன் முன்னாடியே சொல்ற உன் மூஞ்சில முடிச்சுட்டு போனா அந்த காரியம் விளங்குற மாதிரி தான் அப்படின்னு. ஆ, உன் மூஞ்சில முடிச்சுட்டு போனா எல்லா காரியமும் விளங்கிருமா? ஆமா, எனக்கு இவனை பிடிக்காது, எனக்கு கிரணை மட்டும் தான் பிடிக்கும், அதனால தான் அப்படி சொன்னேன். ஏண்டி அறிவு கட்டவளே, உனக்கு யாரை பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறதெல்லாம் இப்ப பேச்சு கிடையாது, புரியுதா? ஒருத்தவங்க முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்தா அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்க. இன்னொரு டைம் இந்த மாதிரி வேலைலாம் நீ பண்ணின்னு வச்சுக்க, நானே உன்னை கழுத்து நெரிச்சு கொன்னு போட்டுருவேன். நீங்களாம் ஒரு அப்பா, நீங்க உக்காந்துருக்கீங்க, எதுக்கு தான் உட்காந்துருக்கீங்க? தண்டத்துக்காக உட்காந்துருக்கீங்க? அவ அந்த பேச்சு பேசிட்டு இருக்கா, சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நின்னுட்டு இருக்கீங்க. இவ என்னமோ பார்த்த மாதிரியே பார்த்துட்டு இருக்கா, வாயே திறக்க மாட்றா.
நான் தான் சொன்னேன்ல, அப்புறம் நான் என்ன என்ன சொல்கிறது?
என்ன சொன்னீங்க? இதுதான் உங்க வார்த்தையா? நான் தான் சொன்னேன்ல, அப்புறம் என்ன சொல்றதுன்னு? ஆ? நல்லா புள்ளைய பெத்து நல்லா நாசமா போறேன் நானு. அம்மா ஏம்மா இந்த கத்து கத்துற காலையிலேயே? கம்முன்னு தான் இரேன். அப்பாடா சொல்லிவிட்டாடா வாயை திறந்து, ஏம்மா இந்த கத்து கத்துறன்னு. ஏண்டி அம்மா இப்பதான் உனக்கு காது கேட்டிருக்குதா இல்ல தூக்கத்துல இருந்து இப்பதான் முழிச்சியா? நின்னுகிட்டே தூங்குறியா? நின்னுகிட்டு தூங்கலாம் இல்ல, இருந்தாலும் ஒரு மாதிரி அப்படியே லைட்டா தூக்கம் வந்துச்சு, அதான் அப்படியே முழிச்சுக்கிட்டே தூங்குற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். இதை சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? ஆ, பொய் பேசினாலும் பொருந்த பேசு. சரி சரி கத்தாத, டிஃபன் ரெடி பண்ணிட்டியா? ஆ, என்ன அதான் உங்க மொவர கட்டைக்கு குறைச்சலா இருக்கு. எறும்பு மாடு கணக்கெல்லாம் வளர்ந்துருக்கீங்கல்ல, இனிமே அவ அவ வேலையை அவ அவ பாத்துக்குங்க. ஆ, வீட்டுக்கு வர என் அண்ணன் பையன்ட்ட இந்த அளவுக்கு நீ மரியாதை இல்லாம பேசுவ நான் நினைக்கவே இல்லை. போ, உனக்கு என்ன வேணுமோ நீயே போய் சமைச்சு எடுத்து தின்னு, இல்லைன்னா போ பட்னியா போ.
ஏய் ஏம்மா அந்த மாதிரி பேசுகிற? பிள்ளைங்களுக்கு ஏதாவது சமைச்சு வைக்கலாம்ல. சரி விடு, ஏதோ தெரியாமல் சொல்லிட்டா, அடுத்த டைம்லாம் சொல்ல மாட்டா விடு.
இந்த தெரியாம சொல்லிட்டா தெரிஞ்சு சொல்லிட்டாங்கிற வேலைலாம் இங்க வரக்கூடாது. இதே உங்க தங்கச்சி பிள்ளைங்க இல்ல உங்க சொந்தக்காரவங்க பிள்ளைங்க யாராவது வந்திருந்தா இப்படி பேசினா நீங்க சும்மா இருப்பீங்களா? இதில் வேற இவளுங்க என்ன சொல்றாளுங்க, நான் எங்க மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு மூணு பேர் சொல்லி வச்சிருக்காளுங்க. ஆ இப்படி இருந்தா எவனா திரும்பி பார்ப்பானா? மொபைல கார் துப்பிட்டு போயிடுவான்.
பிள்ளைங்களா, இனிமேல் வீட்டுக்கு யார் வந்தாலும் இந்த மாதிரிலாம் பேசாமல் இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி முதல்ல பேசவும் கூடாது, தெரிஞ்சுக்கிங்க.
ஏய் என்னடி திடீர்னு அம்மா வேற இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்மளே சமைச்சு சாப்பிடணுமாமே. கிச்சன் பக்கம் போயிருந்தா தானே எது எங்கே இருக்குன்னு தெரியும். ஐயோ பசிக்குதே வேற. உன் பேச்சு கேட்டுட்டு கூடயே நிற்கும் ஒரு மாதிரி எப்ப பசிக்குது வேற. இப்போ நான் என்னதான் பண்ணுறது? ஏ நீ ஒருத்தி சமைக்கலாம் என்ன, காசு இருக்கா, வா ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம். இதுக்கெல்லாம் போய் அப்படியே ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்கவ. ஏய் என்கிட்ட காசு எதுவும் இல்லையே, உனக்கு சமைக்க தெரியுமா? என்ன பெரிய சமைக்கிறது, ஏதோ தண்ணி ஊற்றி அரிசி போட்டால் அவ்வளோதான் நினைக்கிறேன். அவ்வளோதானா? அப்புறம் குழம்புலாம்? ஏய் அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இது மட்டும் தான் தெரியும். இதுவுமே வந்து முழுசாலாம் தெரியாது. அங்கே அடுப்புக்கிட்ட போனால் தான் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும். வேணாம் வேணாம், என்னாலாம் அதெல்லாம் வந்து பண்ண முடியாது. நான் போட்டிருக்க மேக்கப்புக்கெலாம் என்கிட்ட ஏதோ கொஞ்சம் காசு இருக்குது, நான் போய் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா வெளியே. அப்போ நான் நீ எங்கள் வீட்டில் இரு, அம்மா எப்படி ஏதாவது சமைக்கும், அப்புறம் போய் எடுத்து சாப்பிட்டுக்க. ஏ நானும் வரேன்டி, என்னையும் கூட்டிகிட்டு போ. எனக்கு வெளியே என் ஃப்ரெண்டுங்கள்ட்ட கொஞ்சம் வேலை இருக்குது, நீ வீட்டிலே இரு, நான் போகிறேன். ஏ ஏ நானும் வரேன்டி நானும் வரேன்டி. இங்கே இருன்னு சொல்கிறான்ல, இரு. போடி, என்னை விட்டுட்டா போற, நீ போகிற காரியமே விளங்காது, போய் தொலை எப்படியோ. <laughs> என்ன சாபமா? சரி சரி விட்டுக்கு விட்டுக்கு. அட ஆத்தி, போயிருப்பான்னு பார்த்தா இங்கே நிற்கிறானே. பேசாம நம்ம அப்படியே அமைதியாக போயிட வேண்டியதான்.
ஏய் சோடா புட்டி, எங்க நோவாம நழுவுற? உள்ள என்னமோ வாய் பேசுன, இங்க வா முதல்ல. என்ன ரொம்ப ஓவரா போற? கண்ணாடி ரெண்டையும் அப்படியே உடச்சி எடுத்துருவோம் பாத்துக்கோ.
டேய் யாரடா பார்த்து கண்ணாடியெல்லாம் உடைச்சிருவோன்னு சொன்னேன்? தடி தாண்டவராயா, உடம்பு ஏற்றி வச்சிருந்தா நீ பெரிய இவனா? மூஞ்சி முவரையும் பாரு, அடிச்சுன்னா உன் மீசெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். நான் போற வழியில நீ என்னடா குறுக்க வந்து நின்னுக்கிட்டு நில்லுடி அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதை என் வழியில வராத.
ஆமா, உங்க அப்பா தான் இந்த சர்க்கார் ரோடு எல்லாம் வாங்கி அப்படியே நான் ரோடு போட்டு தரேன் நான் ரோடு போட்டு தரேன்னு உங்க அப்பா எல்லாம் போட்டு தந்திருக்காரு. அதுல நான் மதிக்கிறேன். ஓடி வேலையை பார்த்துக்கிட்டு சோடா புட்டி. ஏ புட்டி புட்டி புட்டி, யாரை பார்த்து தடி தாண்டவராயானா? ஆ சோடா புட்டி, நீ தாண்டி சோடா புட்டி. உன் வயசுனா என் வயசுனா மரியாதை இல்லாம என்ன பேசுற? உள்ள ஏதோ பாவம் போனா போதுன்னு விட்டு வந்தேன். இல்லைன்னா ரெண்டுல ஒண்ணு பார்த்துருப்போம் பார்த்துக்கோ. பொட்டை புள்ளியா அடக்க உடக்கமா நடந்துக்கோ, இல்ல நடக்கிறதே வேற. நான் உன்னதான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றேன், நீ தான் கேவலமா இருக்க கேவலமா இருக்குன்னு சொல்றேன்ல, முதல்ல புரிஞ்சுக்கோ.
என்ன கேவலமா இருக்க கேவலமா இருக்கனா? ஏண்டா நான் தான் வந்து இப்போ உன்கிட்ட வந்து என்னை கட்டிக்க கட்டிக்கன்னு சொல்லி ஆண்டனா? ஆமாண்டா, எங்க அப்பா தான் ரோடு போட்டிருக்காரு. இப்போ அதுக்கு என்ன? உன் நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு மரியாதை வேறையா மரியாதை? ஏய் போடா வாடான்னு கூப்பிடுறதே உனக்கு பெரிய விஷயம் தான். ஒழுங்கு மரியாதை போயிட்டு நானும் எங்க அம்மா இருந்துச்சுன்னு தான் பார்த்தேன், இல்லைன்னா உனக்கு என்ன பண்ணிருப்பேன்னு தெரிஞ்சிருக்காது.
நானும் சரி மரியாதைக்கு உள்ள எதுவும் பேசக்கூடாதுன்னு தான் கம்முனு இருந்தேன். இல்லை நடக்கிறதே வேறையா இருந்திருக்கும். இன்னொரு நாளைக்கு இந்த மாதிரி நீ என் முன்னாடி பண்ண அவ்வளோதான் பார்த்துக்கோ. ஒல்லையே போரு, மொவரையே போரு, குரங்கு பன்னி எருமை.
யாரை பாத்திரா எருமை குரங்கு பன்னின்னு சொன்னேன்? ஓ இப்பதான் தெரியுது, அந்த வம்சத்துல தான் நீ வந்திருப்பியாட்டுக்கு. உன் மூஞ்செல்லாம் அப்படித்தானே இருக்கு. போடா போடா டேய் போடா, காத்து வரட்டும். முதல்ல முதல்ல எங்க வீட்டை விட்டு வெளியே போடா.
ஏய் உனக்கு கண்ணாடி போட்டும் கண்ணு தெரியலடி. இது வந்து உங்க வீடு இல்ல ரோடு, அதுவே தெரியல. சோடா புட்டி.
எங்க வீட்டுக்கு முன்னாடி நின்னா எங்க வீட்டுல நிக்கிறதா அர்த்தம். போடா முதல்ல தடி தாண்டவராயா. ஆ உன் மூஞ்சில வேற முழிச்சிட்டு போறேன். கடவுளே, போற காரியம் என்ன ஆக போதோ தெரியலையே. சீச்சி, இவங்கெல்லாம் பேசவும் கூடாது, இவன் மூஞ்சில முழிக்கவும் கூடாது.
சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்த நியாயமா நியாயமா? காதலின் கேள்விக்கு கண்களின் பதில் என்ன? மௌனமா மௌனமா? பெண்ணே பெண்ணே, பூலோகம் எல்லாமே தூங்கி போன பின்னே, புல்லோடு பூவிழும் ஓசை கேட்கும் பெண்ணே, நாம் இரவின் மடியில் பிள்ளைகளாவோம், பாலூட்ட நிலவுண்டு.